உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. இன்னைக்கு நம்மள மாதிரியான மிடில் கிளாஸில் இருக்கிற பெண்களுக்கு தேவைப்படுற முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றின வீடியோ தான் இது. இது வரைக்கும் நம்ம சேனலில் எப்படியெல்லாம் பணத்தை சேமிக்கலாம் அப்படிங்கிறத பற்றின வீடியோஸ் பார்த்துருக்கோம். அந்த வீடியோ எல்லாத்துலேயும் கமெண்ட் பண்ணுற எல்லாரும் சொல்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, எனக்கு வருமானம் ரொம்ப குறைவாக இருக்குது, நான் எப்படி சேமிக்கிறது? அப்படி இல்லைன்னா எனக்கு வருமானமே இல்லை, நான் எப்படி சேமிக்கிறது? இந்த மாதிரி கேள்விகள் தான் நிறைய பார்க்க முடிஞ்சது. இந்த கேள்விகள் எல்லாத்துக்கும் பதிலாக தான் இந்த வீடியோ இருக்க போகுது. எந்த ஒரு வேலைக்கும் போகாமல் வீட்டில் இருந்தே பெண்கள் எப்படி பணத்தை சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. வீட்டில் இருந்துக்கிட்டே பெண்கள் எப்படி ரொம்ப ஈஸியாகவும் சேஃபாகவும் பணத்தை சம்பாதிக்க முடியும் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஆஃபீஸ் போகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நான் ஆஃபீஸ் போயிட்டா குழந்தைங்களை யார் பார்த்துப்பா அப்படிங்கிற டென்ஷனும் இல்லை. வீட்டில் இருந்துக்கிட்டே நம்மளாலையும் சம்பாதிக்க முடியும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்களை உடனுக்குடனே உங்களால் பார்க்க முடியும். உங்களுக்கு சமைக்கிறது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இட்லி தோசை மாவு ரெடி பண்ணி செல் பண்ணுறது. பெரிய பெரிய சிட்டியில் மட்டும் இல்லாமல் இப்போ எல்லா ஊர்லேயுமே இந்த இட்லி தோசை மாவு ரெடி பண்ணி செல் பண்ணுறாங்க. அடுத்ததாக உங்களுக்கு நல்லா ஸ்நாக்ஸ் பண்ண தெரியும் அப்படின்னா ஃபெஸ்டிவல் டைமில் நீங்கள் ஸ்நாக்ஸ் பண்ணி அதை சேல் பண்ணலாம். அடுத்ததாக லஞ்ச் ரெடி பண்ணி கொடுக்கறது. உங்கள் வீட்டு பக்கத்தில் ஏதாவது ஒரு சின்ன ஆஃபீஸ் மாதிரி இருக்குது அப்படின்னா அங்கே ஆர்டர் எடுத்து அவங்களுக்கு லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் பேச்சுலர்ஸாக குடியிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு லஞ்சு இல்லை பிரேக்ஃபாஸ்ட்டு இல்லை டின்னர் ஏதாவது ஒன்று இல்லை மூணுமே பண்ண முடியும் அப்படின்னா இதை ஆர்டர் எடுத்து கூட செய்யலாம். அப்படி இல்லைன்னா வயசானவங்க நிறையா பேர் இப்போ தனியாக தான் இருக்காங்க. அதில் நிறையா பேர் சமைச்சு சாப்பிட முடியாமல் வீட்டு சாப்பாட்டுக்காக எவ்வளவு பணம் வேணாலும் கொடுக்க ரெடியாக இருப்பாங்க. அந்த மாதிரி உங்கள் வீட்டு பக்கத்தில் யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட பேசி அவங்களுக்கான சாப்பாடை நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். வீட்லேயே ஊறுகாய் போடுறது இல்லை ஸ்வீட்ஸ் செய்கிறது இது எல்லாமே கூட நம்ம சேல் பண்ணலாம். இதுக்கான கஸ்டமர்ஸை நீங்கள் எங்கே வந்து செலக்ட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற அப்பார்ட்மெண்ட்ஸ்லேயோ இல்லை உங்கள் அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கிற பக்கத்து வீடுகள்லையோ நீங்கள் விசாரிச்சிங்கன்னா தெரியும் யாருக்கு என்ன தேவைப்படுது அப்படிங்கிறது. இதை எப்படி பண்ணலாம் அப்படின்னா ஒரு வாட்ஸ்அப் குரூப் க்ரியேட் பண்ணிவிட்டு எத்தனை மணிக்கு என்ன ஆர்டர் அவங்களுக்கு வேணும் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயில்ஸ் வாங்கிக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம சமைச்சு கொடுக்கலாம். இதுக்காக நம்ம வீட்டை விட்டு வெளியில் போக போகிறது இல்லை, அதோட பெரிய கடையாகவும் நம்ம செட்டப் பண்ண போகிறது இல்லை. நம்ம வீட்டிலையே தான் செஞ்சு கொடுக்க போகிறோம். அதுக்காக இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்காது.
இது மூலமாக மாதத்துக்கு 8,000லேருந்து 30,000 வரைக்கும் ஏர்ன் பண்ணலாம். இதில் ரொம்ப முக்கியம் குவாலிட்டி அண்ட் குவான்டிட்டி. நம்ம குவாலிட்டியாக ஹைஜீனாக டேஸ்டியான ஃபுட்டு கொடுக்குறோம் அப்படின்னா நமக்கு அடுத்தடுத்த ஆர்டர்கள் ரொம்ப ஈஸியாகவே கிடைக்கும். அதோட regular கஸ்டமர்ஸும் கிடச்சிருவாங்க. Second one reselling business. இதுக்கு எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுமே தேவையில்லை. இதில் என்ன ப்ராடக்டெல்லாம் சேல் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா சாரீஸ், நைட்டிஸ், குழந்தைங்களுக்கான ட்ரெஸ்ஸஸ், பெட்ஷீட்ஸு, ஜுவல்லரி, காஸ்மெட்டிக்ஸ். அடுத்ததாக இதை எந்த பிளாட்ஃபார்ம்லலாம் நம்ம சேல் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா மீஷோ, அமேசான், ஃப்ளிப்கார்ட், அப்புறம் Instagram stores, Facebook groups, WhatsApp status, இது மூலமாக தான் நம்ம சேல் பண்ண போகிறோம். இதில் கஸ்டமர் எப்போ நமக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறாங்களோ அதுக்கப்புறம் தான் அந்த பொருளை வாங்கி அவங்களுக்கு நம்ம சேல் பண்ண போகிறோம். அதனால் நமக்கு பெருசாக எந்த லாஸும் கிடையாது. இது மூலமாக மந்த்லி 10,000லேருந்து 40,000 வரைக்கும் ஏர்ன் பண்ண முடியும். எந்தெந்த பிளாட்ஃபார்மெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அதில் ஆக்டிவாக இருந்தால் மட்டும்தான் நம்மளால் ஏர்ன் பண்ண முடியும். மூணாவதாக வீட்டில் இருந்தே டியூஷன்ஸ் எடுக்கிறது. இதுக்கு முன்னாடி நான் சொன்ன ரெண்டுமே எந்த அளவுக்கு உங்களுக்கு ஆர்டர் வருதோ அதுக்கேற்ற மாதிரி தான் இன்கம் இருக்கும். ஆனால் இந்த தேர்ட் ஒன்ல மந்த்லி ஸ்டேபிளாக ஒரு இன்கம் வரும். இந்த டியூஷனில் ஒன்று நீங்கள் காமனாக எல்லா சப்ஜெக்ட்ஸுமே எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் தனித்தனியாக கூட டியூஷன்ஸ் எடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் spoken English, hand writing classes இல்லை ட்ராயிங் கிளாஸஸ் இந்த மாதிரியும் எடுக்கலாம். ஒரு குழந்தைக்கு 300 ரூபாயிலிருந்து 700 ரூபாய் வரைக்கும் சார்ஜ் பண்ணலாம். அப்படி பார்த்தோன்னா மந்த்லி 5,000லேருந்து 20,000 வரைக்கும் ஏர்ன் பண்ண முடியும். இதுக்காக பெர் டேக்கு 2 ஹவர்ஸ் தான் நம்ம ஸ்பெண்ட் பண்ணுவோம். இந்த மாதிரி டியூஷன்ஸ்க்கு நிறையாவே இப்போ டிமாண்ட் இருக்குது. இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் நிறையா பேரண்ட்ஸால் குழந்தைங்களோட எஜுகேஷனுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியலை. நீங்கள் குழந்தைங்களுக்கு டியூஷனில் நல்லா சொல்லி கொடுக்கறதுனால அந்த குழந்தைங்களோட கிரேடு இம்ப்ரூவ் ஆகுறது பேரண்ட்ஸ் ஃபீல் பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டினியூஸாக அவங்க குழந்தைங்கள டியூஷனுக்கு அனுப்புவாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களும் மற்ற பேரண்ட்ஸ்க்கு உங்களோட டியூஷனை சஜஸ்ட் பண்ணுவாங்க. இது மூலமாக நீங்களும் நல்லா ஏர்ன் பண்ணலாம். நாலாவதாக பியூட்டி சர்வீஸ் பண்ணுறது. அது என்னன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். இதில் நீங்கள் எந்த ஒரு பொருளையுமே செல் பண்ண போகிறது இல்லை, உங்களோட சர்வீஸை தான் இங்கே கொடுக்க போகிறீங்க. த்ரெட்டிங் பண்ணுறது, மெஹந்தி போடுறது, ஃபேஷியல் பண்ணுறது, வேக்சிங் பண்ணுறது, ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு ஹேர் ஸ்டைல் பண்ணி விடுறது, இல்லை சாரீ ட்ராப்பிங் பண்ணுறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் செய்யலாம். இப்போல்லாம் எல்லா ஃபங்க்ஷனுக்கும் நம்மளை அழகுபடுத்திக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப காமனான ஒரு விஷயம் ஆயிடுச்சு. அதனால இந்த மாதிரி வேலைகளுக்கான டிமாண்டும் அதிகமாகவே இருக்குது. அதுக்கான காஸ்ட்டும் ரொம்பவே அதிகம். இதில் மந்த்லி மினிமம் 10,000லேருந்து 40,000 வரைக்கும் நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். நீங்கள் சும்மா ரீல்ஸ் பார்க்குறதுக்காக யூஸ் பண்ணுற சோசியல் மீடியாவை உங்களோட பிஸ்னஸ்க்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். Fifth one tailoring. உங்களுக்கு தைக்க தெரியும் அப்படின்னா அது மூலமாக கூட நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறது, குழந்தைங்களுக்கான ஃப்ராகை ஸ்டிச் பண்ணுறது, யூனிஃபார்ம்ஸ், அப்புறம் ஏதாவது சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன்ஸ் பண்ணுறது, குஷன் கவர், பில்லோ கவர், இந்த மாதிரி வேலைகள்லாம் செஞ்சு கொடுக்கலாம். இது மூலமாக monthly 15,000லேருந்து 30,000 வரைக்கும் earn பண்ண முடியும். என்னதான் நம்ம எல்லா ட்ரெஸ்ஸஸும் ரெடிமேடாக எடுத்தால் கூட அதில் ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு ஆள் தேவை. சாரி, துண்டு, கைலி இதுக்கான ஓரம் அடிக்கிறதுக்கும் ஆட்கள் தேவைப்படுவாங்க. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தோன்னா மதுரையிலே சில இடங்கள்ல அந்த தேங்காய் பூ துண்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அதோட ஓரங்கள்லாம் மடித்து தைக்கிறதுக்கு ஆட்கள் தேவைப்படுவாங்க. ஒரு வாரத்துக்கு இல்லை ஒரு 2-3 வாரத்துக்கு சேர்த்து இத்தனை பண்டல் தைக்கணும் அப்படிங்கிற மாதிரி கணக்கு இருக்கும். அதில் வந்து பீஸ் கணக்கில் தான் நமக்கு பணம் கொடுப்பாங்க. இத்தனை பீஸ் தைச்சா இவ்வளோ காசு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். உங்கள் ஊர்லேயும் அந்த மாதிரி ஏதாவது ஆப்ஷன் இருந்தது அப்படின்னா அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். Sixth one, digital product sell பண்ணுறது. இதை க்ரியேட் பண்ணுறது என்னவோ ஒரு தடவை தான், ஆனால் இதுக்கான ஏர்னிங்ஸ் வந்து கண்டினியூஸாக வந்துகிட்டே இருக்கும். ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிற நம்ம இதில் என்னெல்லாம் க்ரியேட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, பட்ஜெட் பிளானர் க்ரியேட் பண்ணுறது, ரெசிபி புக்ஸு, டயட்டுக்கான plan க்ரியேட் பண்ணுறது, கிட்ஸோட ஆக்டிவிட்டிக்கான ஒர்க் ஷீட்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுறது, க்ளீனிங்க்கான ஷெட்யூல் ப்ரிப்பேர் பண்ணுறது, மோட்டிவேஷனல் வால்பேப்பர்ஸ் க்ரியேட் பண்ணுறது. சரி, ஓகே, இதெல்லாம் க்ரியேட் பண்ணியாச்சு. இப்போ இதை எங்கே போய் செல் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இட்ஸி, இன்ஸ்டாகிராம் இல்லை வாட்ஸ்அப் மூலமாக பிடிஎஃபாக அனுப்புறது. இது மூலமாக monthly 5,000லேருந்து 50,000 வரைக்கும் நம்மளால் earn பண்ண முடியும். இப்போது இது மூலமாலாம் நீங்கள் earn பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த பணத்தை எங்கே சேவ் பண்ணலாம், இல்லை எப்படி சேவ் பண்ணலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியலை அப்படின்னா நம்மளோட சேனலில் இருக்கிற money saving tips, gold saving tips இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இப்போ நான் சொல்ல போகிற இந்த செவன்த் இன்கம் ஐடியாவுக்கு உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு மொபைல் ஃபோன் இருந்தாலே போதும். அப்படி ஃபோனை வச்சு என்ன நம்ம பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பர்த்டேக்கு ரீல்ஸ் எடுக்கிறது, கிட்ஸுக்கான ஃபோட்டோ ஷூட் பண்ணுறது, சின்ன சின்ன கடைகளுக்கு ப்ராடக்ட் ஷூட் பண்ணி கொடுக்கறது. இதுக்கு முன்னாடி அமேசான், மீஷோ, ஃப்ளிப்கார்ட் இதிலெல்லாம் சேல் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்ல. அப்படி திங்ஸை சேல் பண்ணும்போது அதுக்கு நமக்கு ஒரு அந்த ப்ராடக்டை நம்ம கிளியராக ஃபோட்டோ ஷூட் பண்ணி தான் அதை நம்ம அந்தந்த வெப்சைட்டில் போஸ்ட் பண்ணுவோம். இதை பெரிய லெவலில் ப்ரொஃபஷனலாக பண்ணுறவங்க இதுக்கான ஆட்களை வந்து ஹையர் பண்ணி அவங்களோட வேலைகளை செஞ்சுப்பாங்க. உங்களுக்கு நல்லா எடிட்டிங் தெரியும் அப்படின்னா வீடியோ எடிட்டிங் பண்ணலாம். இப்போது இந்த வீடியோ எடிட்டிங்க்கு ரொம்ப டிமாண்ட் இருக்குது. இந்த மாதிரி வேலைகளில் இருந்து ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு 500லேருந்து 5000 வரைக்கும் earn பண்ணலாம். Eighth one, voice recording. House ஒய்ஃபோட voice வந்து ரொம்ப காமாக இருக்கும். இதுக்கான டிமாண்ட் ரொம்பவே அதிகம். ஸ்கூல் ப்ராஜெக்ட்ஸ்க்காக வாய்ஸ் ஓவர் கொடுக்கறது, இல்லை லோக்கல் youtube சேனல்ஸ்க்காக வாய்ஸ் ஓவர் கொடுக்கறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் செய்யலாம்.
அது மட்டும் இல்லாமல் ஃபிர், voices.com இந்த மாதிரியான வெப்சைட்லையும் செக் பண்ணி பாருங்கள். ஒன்று, அவங்களுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுக்கறதுக்கான டைம் இல்லாமல் இருக்கும். அப்படி இல்லைன்னா அவங்களோட வாய்ஸ் அந்தளவுக்கு கேட்சியாக இல்லை அப்படின்னு அவங்க ஃபீல் பண்ணலாம். இந்த மாதிரி ரீசனுக்காக தான் இந்த வாய்ஸ் ரெக்கார்டிங் ஜாப்ஸில் வந்து டிமாண்ட் இருக்குது. இது மூலமாக ஒரு ஆடியோக்கு 200லேருந்து 1000 வரைக்கும் ஏர்ன் பண்ண முடியும். நைன்த் ஒன், வாட்ஸ்அப் மூலமாக செல் பண்ணுறது. அது என்னன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அது உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எனக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது நம்ம வாட்ஸ்அப் status வைக்கிறது மூலமாக மட்டுமே நம்மளால் ஏர்ன் பண்ண முடியும். டெய்லியும் status வைக்கிறேன் அப்படிங்கிற பேரில் எதை எதையோ வச்சுக்கிட்டு இருக்கோம். அப்படி இல்லாமல் நம்மளோட இன்கம்காகவும் நம்மளோட பிஸ்னஸ் ப்ரொமோஷனாகவும் இந்த வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதில் kurtis, nighties, sandals, bags, kids toys, Tupperware இல்லை பிளாஸ்டிக் ஐட்டம் இது மாதிரி நம்ம செல் பண்ணலாம். நம்ம என்ன பொருளை செல் பண்ண போகிறோமோ அதை நம்மளோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் டெய்லியும் வைக்கும்போது அதை பார்க்குற நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் அதை வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி status வைக்கும்போது தான் நிறைய பேருக்கு நம்ம செல் பண்ணுறோம் அப்படிங்கிறதே தெரியும். இதுவும் ஒரு விதமான மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜினே சொல்லலாம். இது மூலமாக மந்த்லி 5000லேருந்து 25,000 வரையும் உங்களாலையும் ஏர்ன் பண்ண முடியும். அடுத்ததாக நான் உங்களுக்கு சில போனஸ் டிப்ஸ் என்னங்கிறதையும் சொல்லிடுறேன். நம்ம செய்கிற வேலை சின்னதோ பெருசோ அது எப்படி இருந்தாலும் அதில் நம்ம ஃபஸ்ட்டு நேர்மையாக இருக்கணும். அடுத்து நம்மளோட கஸ்டமர்ஸ்க்கு என்ன தேவை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவங்களோட தேவைகளை பூர்த்தி செய்கிற மாதிரி இருக்கணும் நம்ம செல் பண்ணுற ஐட்டம்ஸ். அப்போ தான் அந்த பிஸ்னஸை நம்மளால் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போக முடியும். ஃபுட் ஐட்டம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் ஹைஜீன் ரொம்பவே முக்கியம். நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு செய்யும்போது எப்படி அந்த ஃபுட்டை நம்ம ரொம்ப கண்ணும் கருத்துமாக செய்வோமோ அதே மாதிரி தான் நம்மளோட கஸ்டமர்ஸ்க்கும் செய்யணும். டியூஷன் எடுக்கும்போது நம்ம குழந்தைங்களுக்கு எப்படி பொறுமையாக சொல்லிக் கொடுப்போமோ அதே மாதிரி அந்த குழந்தைங்களையும் நம்மளோட குழந்தைங்களா நினச்சி தான் சொல்லிக் கொடுக்கணும். எந்த வேலையை செய்கிறதா இருந்தாலும் ரொம்ப இன்வால்மெண்ட்டோட டெடிக்கேட்டடாக செய்யணும். செகண்ட் இன்கம் இல்லை சைடு இன்கம் அப்படிங்கிறது நம்ம லக்ஸுரிக்காக கிடையாது, அது நம்மளுக்கான தேவைக்காக. வீட்டில் இருக்கிற பெண்களை கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போக யாரும் வரப்போகிறதில்ல. அதனால் நமக்கான வழியை நாம தான் உருவாக்கணும். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க இன்ஃபர்மேஷனில் எதை நீங்கள் ஃபாலோ பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி சைடு இன்கம் வீடியோஸ் நிறையா உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி. நாளைக்கு நம்ம வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.